ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் வச்சு அருமையாக ஒரு கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு சமையல் எண்ணெய் வந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி எண்ணெய் சேர்த்துட்டேன். ஸோ அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன். So sorry. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து லேசாக ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து வெந்தய தூளும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்ப்போம். ஸோ அதனால் வெந்தயம் வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு லேசாக பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து சுண்டைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெயில் சேர்த்த உடனே நீங்கள் வந்து இது போல் மூடி போட்டு வச்சுடுங்க. இல்லைன்னா வெளியில் வந்து தெறிக்கும், அதாவது அந்த காய் வந்து வெடிக்கும். நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்கலை, ஸோ முழுசாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து சுண்டைக்காய் வந்து நல்லா வெடிக்கும். ஸோ ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் தான் நல்லா வந்து காயில் வெந்திருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கடாயில் லேசாக அடி பிடிச்சது போல் இருக்கும். ஆனால் அடி பிடிச்சிருக்காது. நம்ம காய் முழுசாக சேர்க்கும் பொழுது அது அந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அடி பிடிச்ச மாதிரி இருக்குது, கசப்பாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, கசப்பே வராது. ஸோ இந்த ஸ்டேஜில் காய் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சுண்டைக்காய் எடுத்த அதே அளவு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கைப்பிடி வந்து பூண்டு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பூண்டு வந்து ஒரு கைப்பிடி இருந்தால் சரியாக இருக்கும். இதை மூணையும் சேர்த்துட்டு ஒன்றா வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பூண்டோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு வெந்து வந்துடும். எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வேக விட்டுக்கோங்க. நமக்கு இந்த சுண்டைக்காய், வெங்காயம், பூண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே வெந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு 3 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணிட்டும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தக்காளியை கையில் பிசைஞ்சு விட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது டைரெக்டாக நீங்கள் தக்காளியை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி சீக்கிரம் வெந்து வந்துடுறதுக்காக நான் வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நான் பார்த்திங்கன்னா எல்லா குழம்பு வைக்கும் பொழுதுமே நான் வந்து கல்லுப்பு தான் அதிகமாக சேர்த்துப்பேன். ஸோ நீங்கள் வந்து கல்லுப்பு சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதனால் நான் கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்து தான் செய்வோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வேக விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா நமக்கு மசிஞ்சு வந்துடும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணினீங்க அப்படின்னா நமக்கு வந்து தக்காளி சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லாவே வந்து தக்காளி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து மறுபடியும் நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வேக விடுங்க.
5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் இருக்க அந்த தண்ணியெலாம் வற்றி நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ஈவன் நீங்கள் தோசை இட்லி கூட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இந்த சுண்டைக்காயோட கசப்பே இருக்காது, அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் நான் வந்து கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. விருப்பம் இல்லாதவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கறி மசாலா தூள் போட்டு செய்யும் பொழுது நல்லா வந்து சாப்பிடும் பொழுது ஒரு நான்வெஜ் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக நான் வந்து கறி மசாலா சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நீங்கள் மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். அதில் இருக்க தண்ணி வந்து ஓரளவு நமக்கு வற்றி நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் எண்ணெய் எந்த அளவுக்கு பிரிஞ்சு நல்லா வந்து வற்றி இருக்குது பார்த்தீங்களா. இந்த சுண்டைக்காய் கிரேவி வந்து நீங்கள் சூடான சாதத்தில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த சுண்டைக்காய் கிரேவியே பார்த்திங்கன்னா புளி சேர்க்காம நான் செஞ்சுருக்க இதே மெத்தடில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கீரிப்பூச்சி அடிக்கடி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கீரிப்பூச்சியே பிடிக்காது.
ஸோ ரொம்ப வந்து தொந்தரவாக இருக்கும் அந்த டைமில். இதே மெத்தடில் புளி சேர்க்காம நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.